சாத்தான் முதலாவது ஏவாளிடம் வந்து அவளுடைய பரிசுத்தத்தை குலைச்சலாக்கி அதனால் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இடையே உள்ள இணைப்பை உடைத்து ஆதாமை ஒண்டியாய் ஓடவிட்டு பின் கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய ஆதாமை கர்த்தரிடமிருந்து பிரித்து அவருக்கு மணவாட்டியாகாதபடி செய்வது பிசாசானவனுடைய பெரிய திட்டம். ஏவாள் தேவனுடைய வார்த்தைக்கு மீறாத வரைக்கும் ஆதாமுக்கு மீறுதல் உண்டாகவில்லை. அவள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமற் போனபோது ஆதாமும் பாவத்திற்குட்பட்டு கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளுக்கு தகப்பனானான். இருவரும் ஒரு மனதாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபோது பிசாசானவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால் ஒருவருடைய ஒருவருடைய மனதை உடைக்க நினைத்தான். அவர்கள் இருவரில் பலவீனமான பாண்டம் யார் என்று கண்டு ஏவாளிடம் வந்து அவளை வஞ்சித்தான். அதன் பின்பு ஏவாளின் வஞ்சகத்திற்கு ஆதாமும் உடன்பட்டான். அதுவரையில் அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்க ஏவாள் அவனுக்கு ஏற்ற துணையாய் இருந்தாள். அதனால்தான் முதலாவது அந்த துணையை உடைத்தான். ஏவாள் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலைத்திருந்தால் அவள் வஞ்சிக்கப்பட்டிருக்க மாட்டாள். ஏவாள் வஞ்சிக்கப்படுவதற்கு முன் தெளிந்த புத்தியோடு விசுவாசம், அன்பு, பரிசுத்தம் உடையவளாய் இருந்தாள். விசுவாசம். என் தேவனாகிய கர்த்தர் அந்த விருட்சத்தை குறித்து என்ன சொன்னாரோ அது உண்மைதான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த வார்த்தையில் உறுதியாய் தரித்து நிற்பேன். அவர் பொய் சொல்கிறவர் அல்ல. சர்ப்பமே, நீ என்ன சொன்னாலும் அவைகள் எனக்குள் கிரியை செய்வதில்லை. என் தேவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையில் உறுதியாய் நிலைத்திருக்கிறேன். அன்பு. என் தேவனாகிய கர்த்தர் என்னை நேசித்தபடியால் என்னை உண்டாக்கினார். அதனால் நான் அவரை நேசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் இன்னமும் என்னை நேசித்து கொண்டிருக்கிறார். என் அன்பு மாறலாம், ஆனால் அவரின் அன்போ ஒரு நாளும் மாறுவதில்லை. அதனால் தேவனுடைய வார்த்தை என் சுய உரிமையை பறிப்பதாக தோன்றினாலும், பெண்களுக்கு எதிராக இருக்கிறதென்று பலரும் பலவிதமாய் கூச்சலிட்டாலும் என் அன்பு குறைவதில்லை. இவர்கள் சுய பிரமாணத்தை உண்டு பண்ணி கர்த்தருடைய அன்பினின்று தேவனுடைய வார்த்தையினின்று தங்களை விலக்கிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். இவர்கள் தங்க தங்கள் சுய இச்சையின்படி செய்ய பார்க்கிறார்கள். பெண்களை குறித்த, அதாவது மணவாட்டியை குறித்த தேவனுடைய வார்த்தையை உரைத்த விதமாய் ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிவதனாலே நான் இன்னமும் அவரை நேசித்து கொண்டிருக்கிறேன் என்று என் அன்பை கர்த்தருக்கு வெளிப்படுத்துகிறேன். கிறிஸ்துவின் மணவாட்டிகளாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தவிர வேறொருவரும் இவைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. பரிசுத்தம். என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர். ஆகையால் நானும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். மேலும் மேலும் இறுதி நாளில் அவர் இருக்கிற விதமாய் அவரை பார்ப்பதினால் அவர் பரிசுத்தராய் இருப்பது போல நானும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். எனவே தேவனுடைய வார்த்தைக்கு மீறி என்னை பரிசுத்த குலைச்சலாக்காமல் கீழ்ப்படிந்து என் பரிசுத்தத்தை காத்து கொண்டே இருப்பேன். ஒரு நாட்டில் ஒரு இடத்தில் விபச்சாரம் சட்டப்படி குற்றமல்ல என்றும், அதே நாட்டில் வேறொரு இடத்தில் விபச்சாரம் சட்டப்படி குற்றம் என்றும் உள்ளது. இப்படி மனிதன் தன்னுடைய சட்டங்களை தன் இஷ்டப்படி மாற்றிக்கொள்கிறான். முன்பு விபச்சாரம் செய்வது தவறு என்று சட்டம் இயற்றப்பட்ட இடத்தில் இன்று விபச்சாரம் செய்வது சட்டப்படி சரி என்று சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. ஏனென்றால் அங்கு விபச்சாரம் நிறைந்திருந்தது. அவர்களால் விபச்சாரம் செய்யாமல் இருக்க விரும்பவில்லை. விபச்சாரம் செய்தல் சட்டப்படி தவறு என்ற சட்டத்திற்கு கீழ்ப்படிய மனதில்லை. அதனால் அவர்கள் சட்டத்தை உடைத்தெறிந்து விட்டார்கள். உண்மையில் விபச்சாரம் செய்யக்கூடாது என்ற சட்டம் சரிதான். ஆனால் அதை பின்பற்ற தவறிய மக்களே தவறானவர்கள். அதனால் அவர்கள் சுய இஷ்டத்தின்படி செய்ய பல காரணங்களை சொல்லி சட்டங்களில் திருத்தம் செய்து தங்களை இன்னும் கேடாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தையோ ஒரு நாளும் தன்னை மாற்றிக்கொள்ளாது. மனிதன் தன் சுய இஷ்டப்படி செய்ய பல காரணங்களை சொன்னாலும் அது மனிதனுடைய பார்வையில் நியாயமாகத்தான் தோன்றும். ஆனால் தேவனோ தன் சட்டங்களில் திருத்தம் செய்வதில்லை. அது உரைக்கப்பட்ட விதமாகத்தான் இருக்கும். அப்படியே பெண்களை குறித்த தேவனுடைய வார்த்தையும் அப்படியே நிற்கும். அதனால் மனிதனுடைய வார்த்தைகளுக்கோ சர்ப்பத்தினுடைய வார்த்தைகளுக்கோ செவிகொடாமல் என் பரிசுத்த மணவாளனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து என்னை அவருக்கு பரிசுத்த மணவாட்டியாய் காத்துக்கொள்வேன். இவ்வாறு ஏவாள் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்தையும் அன்பையும் பரிசுத்தத்தையும் கொண்டிருந்தாள். அதுவரையில் ஏவாள் ஆதாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கத்தக்கதாக ஏற்ற துணையாய் இருந்தாள். அதுவரையில் ஏவாள் சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்படாதிருந்தாள். ஒரு நாள் அவள் தன் விசுவாசத்தையும் அன்பையும் பரிசுத்தத்தையும் விட்டு கொடுத்ததினால் ஏவாள் அதில் நிலைத்திருக்கவில்லை என்று சொல்கிறது. நிலைத்திராதனால் அல்லவா ஏவாள் முதலாவது வஞ்சிக்கப்பட்டாள். நிலைத்திருந்தால் இன்னும் வஞ்சிக்கப்பட்டிருக்க மாட்டாள். ஏவாள் நிலைத்திராதபடியினால் ஆதாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமற் போவதற்கு ஏற்ற துணையானாள். அதனாலே பரிசுத்த பவுல் பின்வருமாறு சொல்லுகிறான். ஒன்று தீமோத்தேயு இரண்டு பதினொன்று முதல் பதினைந்து வரை. ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை. அவள் அமைதலாயிருக்க வேண்டும்.
என்னத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். அப்படியிருந்தும் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினாலே ரட்சிக்கப்படுவாள் என்றான். இவ்விதமாக தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய அநேக பெண்களை நீ பார்த்திருந்தால் இந்த உபதேச வார்த்தைகள் உனக்கு கடினமான வார்த்தையாய் தோன்றாது. இவ்விதமாய் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய அநேக பெண்களை நீ பார்த்திருந்தால் இந்த உபதேச வார்த்தைகள் உனக்கு கடினமான வார்த்தையாய் தோன்றாது. ஆனால் இன்றைய மனுஷனுடைய இருதயத்தின் சிந்தைகளும் நினைவுகளும் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு தூரமாய் வெகு தூரமாய் செல்ல விரும்புவதால் இந்த கட்டளைகள் மிக கடினமாக தோன்றுவதால் தங்கள் சுய இச்சையின்படி செய்ய பல அநேக காரணங்களை தேடிக்கொண்டு தங்களையும் பிறரையும் வஞ்சிக்கிறார்கள். சர்ப்பம் ஏவாளை பார்த்து, நீ உன் புருஷனுக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டுமென்று உன் தேவன் உனக்கு சொன்னதுண்டோ என்று கேட்க, அதற்கு ஏவாள், ஆம், என்னத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உண்டாக்கப்பட்டான், பின்பு நான் உண்டாக்கப்பட்டேன். மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, நானோ வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உள்ளானேன் என்றாள். அதற்கு சர்ப்பம், ஏவாளே, நீ மட்டுமா வஞ்சிக்கப்பட்டாய்? அவனும் தான் உன்னோடு புசித்தானே, அவனுக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமா? இப்பொழுது வஞ்சிக்கப்பட போகிற ஏவாள் தன் விசுவாசத்தையும் அன்பையும் பரிசுத்தத்தையும் விட்டு கொடுத்து உலகத்துடன் பல அநேக காரணங்களை காரியங்களை தேடிக்கொண்டு தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகங்களை தேடிக்கொண்டு சர்ப்பம் அவர்களை வஞ்சிக்கும்படி சர்ப்பத்தின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் கெட்டு போகிறார்கள். நாம் கிறிஸ்துவுடைய மணவாட்டிகள் என்பதை அறிவோம். நம்முடைய புருஷனாகிய கிறிஸ்துவுக்கு உபதேசம் பண்ணவும் அவர் மேல் அதிகாரம் செலுத்தவும் நமக்கு உரிமை உள்ளதாக நினைப்பது எப்படிப்பட்ட அபத்தமாயிருக்கும்? நம் மணவாளன் நம்மை இருமாப்பாய் ஆளுகிறாரா? இல்லை அடிமையைப் போல் நடத்துகிறாரா? இல்லை, கிறிஸ்துவினிடத்தில் நமக்கு எதற்கெல்லாம் உரிமை இருக்கிறது? இவைகளை யோசித்துப் பார். நாம் கிறிஸ்துவுக்குரிய எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு அவருக்கு பிரியமானது என்னதென்று கற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்கிறோமே. இதற்கு மிஞ்சி நாம் அவருடன் நடந்து நடந்து கொண்டால் நாம் அவருடைய மணவாட்டி என்று எண்ணப்படாமற் போவோம். நாம் ஆவிக்குரிய மணவாட்டியாயிருந்து நம்முடைய ஆவிக்குரிய மணவாளனுக்கு கீழ்ப்படிந்திருப்பது போல சரீரப்பிரகாரமான மணவாட்டியும் தன்னுடைய சரீரப்பிரகாரமான மணவாளனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் பவுல் மூலமாய் தெரியப்படுத்துகிறார்.